வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல அதிரடியான பல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா எப்போதும் பாஜகவோடு கூட்டணி இல்லை, பாஜக கூட்டணியால் தான் நாங்கள் வாக்கு வங்கிகளை இழந்தோம், பாஜக கூட்டணியால் தான் மக்கள் எங்களை புறக்கணித்தார்கள், பாஜக கூட்டணியால் தான் சிறுபான்மை மக்கள் எங்களை புறக்கணிச்சாங்க, இப்படி பல விஷயங்களை பேசிட்டு இருந்த எடப்பாடியார் கூட்டம் இன்றைக்கு டெல்லிக்கு தெரியாம ஓடி போய் இவ்வளவு வீரவசனம் பேசிக் கொண்டிருந்த அதிமுக டெல்லிக்கு யாருக்கும் தெரியாம ஓடி போய் அமித்ஷாவை சந்தித்து கை குலுக்கி நட்புறவை புதுப்பித்திருக்காங்க. இதுல நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா என்ன அப்படின்னா, அண்ணாமலை இருந்தா உங்களோட எங்களால எளிமையா கூட்டணி வச்சுக்க முடியாது, அண்ணாமலையை நீங்க தூக்கிருங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோளையும் சேர்த்து வச்சுட்டு வந்தாங்க இல்லையா? அண்ணாமலையை டெல்லிக்கு உடனே அழைக்கிறாங்க. டெல்லிக்கு போன அண்ணாமலைக்கு பல விஷயங்களை புரிய வச்சு அனுப்பியிருக்காரு அமித்ஷா. அதுல ஒண்ணுதான், நீங்க நீக்கப்பட போகிறீங்க, அதனால நீங்களே ராஜினாமா பண்ணிட்டு கிளம்பிருங்க அப்படின்னு ஒரு உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. ஆக கட்சியில இருந்து அண்ணாமலை நீக்கப்படுறாரு. அப்ப புதுசா யார் தலைவரா வர்றா? நயினா நாகேந்திர தலைவராக வருவதற்கு 100% வாய்ப்பு இருக்குன்னு இன்னைக்கே கொண்டாட ஆரம்பிச்சிருச்சு பாஜக. இந்த அண்ணாமலையுடைய தலைமை அதிமுகவுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, பாஜகவுக்கும் பிரச்சனையா தான் இருந்தது. அண்ணாமலை வந்த பிறகு அவருக்கு ஜால்ரா போடுற, அவருக்கு சொம்படிக்கிற ஆட்களை மட்டும் தன்னை சுற்றி வச்சுக்கிட்டார். மூத்த தலைவர்கள், கட்சிக்காக பாடுபட்டவங்க, பல வருடங்களாக கட்சிக்காக உழைத்தவர்கள் எல்லாம் ஓரங்கட்டப்பட்டார்கள். அதுல நீங்க பொன்னார் எடுத்துக்கலாம், எச் ராஜா எடுத்துக்கலாம், தமிழிசை எடுக்கலாம், வானதி சீனிவாசன் எடுக்கலாம், யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். இவங்க எல்லாம் ஓரங்கட்டப்பட்டாங்க. இவங்க எல்லாருக்கும் அண்ணாமலை மீது எக்கச்சக்கமா எரிச்சல் இருக்கு. ஏற்கனவே தமிழிசை அவர்கள் அண்ணாமலைக்கு எதிராக புகார் கொடுத்திருக்கிறாங்க கட்சி மேலிடத்தில். வானதி சீனிவாசன் அவர்களும் புகார் கொடுத்திருக்கிறாங்க. கட்சி மேலிடத்துல எல்லா மூத்த தலைவர்களும் காண்டா இருந்ததும் கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் தொடர்கதையா இருந்தது. இப்ப அதிமுகவோட கூட்டணி வைக்க வேண்டும் என்றால் எங்களை ரொம்ப மோசமா பேசினா அண்ணாமலை இருந்தா அந்த கூட்டணி சரி வராது, நாங்க எந்த மூஞ்சியை வச்சுட்டு போய் ஓட்டு கேட்போம், அதனால அண்ணாமலைய கட்சியை விட்டு நீக்கிருங்க அப்படின்னு போய் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுட்டு வந்திருக்காரு நம்ம எடப்பாடியார். அதன் அடிப்படையில அண்ணாமலை நீக்கப்பட்டார். இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிந்த உடனே யார் தலைவர் என்பதை அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இப்ப 4 பேர் தலைவர் போட்டியில இருந்தாங்க. ஒன்னு தமிழிசை, இன்னொன்று வானதி, இன்னொருத்தர் நயினா நாகேந்திரன், அடுத்து சரத்குமார். இந்த 4 பேருமே பட்டியல்ல இருந்தாங்க. இப்ப நயினா நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முழு வீச்சுல வேலை நடந்திருக்கு.
ஏன் நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்படணும்? அதுக்குள்ள ஒரு பெரிய பாலிடிக்ஸே இருக்கு. இப்ப அண்ணாமலை யாரு? கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர். இபிஎஸ் யாரு? கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த இன்னொருத்தர். இப்ப ரெண்டு கவுண்டர் சமூகத்தை மட்டும் சேர்ந்தவங்களை வச்சுக்கிட்டு ஒரு களத்துல போய் வேலை பார்த்தா மற்ற சமூகத்தினர் நம்மள என்ன பார்ப்பாங்க, இதுன்னா ரெண்டுமே கவுண்டர் கட்சியா அப்படின்னு பார்ப்பாங்க. எனவே இதை மாத்தணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ரெண்டாவது, அண்ணாமலைக்கும் மற்றவர்களுக்கும் பொருந்தவே பொருந்தாது. எப்போதும் சண்டை நடந்துட்டே இருக்கும், கட்சிக்குள்ளேயும் சரி கட்சிக்கு வெளியும் சரி, கூட்டணிகளுக்குள்ளேயும் அந்த பிரச்சனை இருக்கு. அதனால என்ன நினைக்கிறாங்கன்னா, இபிஎஸ் இருக்கட்டும் ஒரு பக்கம், அவர் ஒரு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர், கொங்கு பகுதியில் நமக்கு நல்ல பெல்ட் இருக்கு, கொங்கு பகுதியில் நமக்கு வாக்கு வங்கி இருக்கு, அதனால அதை கவர் பண்றதுக்கு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த இபிஎஸ் இருக்கட்டும். இந்த பக்கம் தென் மாவட்டங்கள்ல வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட 10.5% இடஒதுக்கீட்டுல ஏற்கனவே தென் மாவட்ட முக்குலத்தோர்கள் கோவத்துல இருக்கிறாங்க. அந்த கோவத்தை சரி பண்ணணும் அப்படின்னா கட்சிக்குள்ள யாரெல்லாம் சேர்த்துக்கலாம்? வாங்க டிடிவி வாங்க, அதுக்கப்புறம் ஓபிஎஸ் வாங்க, அடுத்து சின்னம்மா சசிகலா வாங்க, அவங்களெல்லாம் சேர்த்துக்கிறாங்க கூட்டணிக்குள்ள. இந்த கூட்டணியோட இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாஜகவில் இருக்கிற நயினார் நாகேந்திரன், இவர் அதிமுகல இருந்து பாஜகவுக்கு போனவர். இதைத்தான் நம்ம பல முறை சொல்லிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஆளா அதிமுகல இருந்து பாஜகவுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, அதிமுக அட்ரஸ் இல்லாம போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பல முறை வார்ன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீங்க பாஜகவோடு கூட்டணி வச்சதுனால 30% இருந்த உங்க வாக்கு வங்கி இப்ப 20% மாறிட்டு இருக்கு. 1% கூட இல்லாத பாஜக இப்ப 3ல இருந்து 5% மாறி இருக்கு. அப்போ உங்க ஓட்டு வங்கியை களவாண்டு, உங்க ஓட்டு வங்கியை திருடி, உங்களுடைய ஆட்களை எல்லாம் கையகப்படுத்தி கட்சிக்குள்ள சேர்த்து தன்னை வளப்படுத்தி கொண்டு இருக்கிறது பாஜக. இந்த அறிவு எப்போதுமே வந்து இங்க அதிமுகக்கு இல்லவே இல்லை. நாம தான் காட்டு கத்து கத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு என்ன அக்கறை, யாருக்கும் இல்லாத அக்கறை அப்படின்னு கூச்ச நாச்சமே இல்லாம இபிஎஸ் கேட்டுட்டு இருக்காரு. மொத்தமா கட்சியை அடகு வச்சு காலி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ற அறிவு இல்லைன்றனால சுட்டி காட்டுறோம். அதை புரிஞ்சுக்காம உங்களுக்கு என்ன அக்கறை அப்படின்னு கேக்குறாப்ல. இந்த இடத்துலதான் என்ன அப்படின்னா நயினா நாகேந்திரனை செலக்ட் பண்றாங்க கட்சி தலைமையா. ஏன் நயினார் நாகேந்திரன்? அவர் வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் ஏற்கனவே ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்களை சேர்த்துக்கிட்டு தென் மாவட்டங்கள்ல இருந்த கோபத்தை குறைக்கணும்னா அங்கே நயினார் நாகேந்திரன் பாஜகவுல முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்களை தூக்கணும்னா அங்க இருக்கிற முக்குலத்தோர் வாக்குகளை எல்லாம் சிந்தாம சதராம அள்ளிடலாம் அப்படின்னு ஒரு வேலையை பாக்குறாங்க. இல்ல, முக்குலத்தோர் வாக்குகளை சிந்தாம சதராம அள்ளுறதுக்கு நயினார் நாகேந்திரன் என்ன பெரிய தியாகியா? பெருசா வேலை பார்த்திருக்காரா தென் மாவட்டங்கள்ல? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. 4 கோடி ரூபா எலெக்ஷனுக்கு செலவழிக்க கொண்டு போகும்போது சிக்கி இருக்கிறாரு. இன்னமும் அந்த கேஸ் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. 4 கோடி ரூபாயை திருட்டுத்தனமா கணக்குல வராத பணத்தை எடுத்துட்டு போனா இடி வராது, ஐடி வராது, அந்த விசாரணையே ஓரமா ஒதுங்கி வைக்கப்படும்.
ஆனா இங்க 5 ரூபா 10 ரூபா வாங்குற போல திருடன்னு உள்ள தூக்கி போடுவீங்க. உங்க லட்சணம் வந்து ஊருக்கே தெரியும். இந்த லட்சணத்துலதான் இவர் வந்து முக்குலத்தோர் வாக்குகளை சேர்க்க போறாராம். இவர் பண்ணது பூரா ஷூட்டிங் தான் பண்ணியிருக்காரு. இந்த வெள்ளம் மழை வந்துச்சு இல்லையா, எங்க தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, அப்புறம் திருநெல்வேலி, இங்கெல்லாம் கடுமையான வெள்ளப்பெருக்கு போனாண்டு வந்தது. பெரிய பேரிடரை அந்த மக்கள் சந்திச்சாங்க. அங்க போய் ஷூட்டிங் நடத்தினதான் இந்த நயினார் நாகேந்திரன். இவர் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. அங்க போய் ஒரு போட்ல இருந்து குழந்தைய காப்பாத்துற மாதிரி ஒரு சின்ன குழந்தை, 6 மாச குழந்தை, அதை ஷூட்டிங்கா போட்டு அதை வச்சு பரப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம வச்சு செஞ்சோம். அது அப்புறம் எல்லாத்தையும் மூடிட்டு ஓடி போனானுங்க வச்சுக்கவே. இந்த கும்பல் அங்க தென் மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த வாக்குகளையும் அள்ளிட்டு வந்துருமா. அவ்வளோ பெரிய அறிவாளிங்களாம். அதனால இந்த முறை யாரை தலைவரா போடலான்னா நயினா நாகேந்திரனை போடுவதன் மூலமாக தென் மாவட்டத்தில் இருக்கிற முக்குலத்தோர் வாக்குகளை நாங்க ஒருங்கிணைக்க போறோம் அப்படின்னு உருட்டி விட்டு தான் அந்த ஆளை போடுறாங்க. இப்ப என்ன இங்க பியூட்டின்னா, கூட்டணியை சேர்த்து ஆட்சியை பிடிக்கிறது இல்ல, யார் இரண்டாவது இடத்தை பிடிப்பது என்பதுதான் அங்க போட்டியே தமிழ்நாட்டுல. ஏன்னா முதல் இடத்துல திமுக கூட்டணி தான். இப்ப சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு நம்ம பார்த்தோம் 2 நாளைக்கு முன்னாடி. அவங்களும் திமுக தான் வெல்லும், 50% வாக்குகளுக்கு மேல வாங்கும் திமுக கூட்டணி அப்படின்னு தான் கருத்து கணிப்பு சொல்லியிருக்கு. அதுல விஜய் உள்ளடி வேலை பார்த்து எங்களை ரெண்டாவது இடத்துல போட்டு விட்டுருங்க ஜி அப்படின்னு உள்ளடி வேலை பார்த்தாங்க. ஏற்கனவே குமுதத்துல சொல்லி யார் யா பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு விஜய் காசை கொடுத்து விஜய சூப்பர் ஸ்டாரான அறிக்கை வச்சு ஒரு அசிங்கமான அரசியல் பண்ண கும்பல் தான் இந்த கும்பல். இப்பயும் அதே தான் பண்ணுது. ஆனா தமிழ்நாட்டுல அரசியல் வேற அப்படின்றத 2026 எலெக்ஷன்ல விஜய் தெரிஞ்சுப்பாப்ல. ஆக இப்ப இருக்கிற இந்த பிரச்சனை எங்கன்னா, ரெண்டாவது இடத்தை யார் பிடிப்பது என்பதற்கான பிரச்சனை தான் இங்க ஓடிட்டு இருக்கு. அப்ப இந்த கும்பல் எல்லாம் ரெண்டாவது இடத்தை படிப்பதற்கான ஒரு பெரிய தள்ளு முள்ளு சண்டையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதனாலதான் அண்ணாமலை டெல்லி போனப்ப சொல்லியிருக்காங்க, இங்க பாருங்க, ஸ்டாலினாக இருக்கட்டும் விஜயா இருக்கட்டும், நல்ல மக்கள்கிட்ட பாப்புலாரிட்டி இருக்கிற ஒரு லீடர்ஸ், கரிஷ்மேட்டிக் லீடர், ஒரு மக்களை கவரக்கூடிய ஒரு தலைவர்களா இருக்கிறாங்க. ஆனா இபிஎஸ் மக்களை கவரக்கூடிய தலைவரா இல்லை, இது அண்ணாமலை சொன்னது. எனவே அவரை முன்னிலைப்படுத்தி அவரை முதலமைச்சர் கேண்டிடேட்டா நீங்க காட்டினீங்கன்னா நிச்சயமாக இந்த முறையும் எதுவும் தேராது அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு வந்திருக்காப்ல. அதிமுகல இருக்கிற பொதுச் செயலாளர் இருக்கிற எடப்பாடியார போட்டாலும் ஒன்னும் தேராது, நாம இப்படியே தான் கத்திட்டு தெரிய போறோம் அப்படின்ற சங்கதியை சொல்லிட்டு வந்திருக்காப்ல. இதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தலையே அதிமுக பிஜேபி கூட்டணி ஒழுங்கா அமைஞ்சிருந்தா பல இடங்களை தட்டி தூக்கிருக்கலாமா.
என்ன தாசன்னு பாருங்க, பல இடங்களை தட்டி தூக்கியிருப்பாங்களாம். ரெண்டு பேருடைய ஓட்ட சேர்த்தா கூட ரெண்டாவது இடத்துக்கே வரலையே சாமி, அப்புறம் என்ன தட்டி தூக்கியிருப்பீங்க? அப்படி இப்படியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். அப்ப என்ன அப்படின்னா, நான் எப்போதும் சொல்றதுதான், பாஜகவிற்கு ஒரு குணம் உண்டு. நீங்கள் பயன்படுகிற வரை உங்களை வைத்திருப்பார்கள், நீங்கள் பயன்பட மாட்டீர்கள். உங்கள் உதவி கட்சிக்கு தேவையில்லைன்னா கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிஞ்சிருவாங்க. இன்னைக்கு அண்ணாமலையை தூக்கி எறிகிறாங்க. இதுதான் பாஜகவினுடைய அரசியல் உத்தி. இத பாஜக இருக்கிற ஆட்கள் புரிஞ்சுக்கோங்க. கஷ்டப்பட்டு பாஜக போய் வேலை பார்த்து பெரிய ஆளா வரலாம்னு நம்புனீங்கன்னா சத்தியமா அது நடக்கவே நடக்காது. நீங்க பூரா தெருவுல அடியாளா மட்டும்தான் நிறுத்தப்படுவீங்க. அப்ப இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, அடியாளாக இருந்த, பார்ப்பன அடியாளாக இருந்த, எப்ப பார்த்தாலும் எகனைக்கு முகனையா பேசிட்டு இருந்த அண்ணாமலையை தூக்கிட்டு இங்கே நயினா நாகேந்திரனை தலைவரா போட போறாங்க. 2026 பார்ப்போம்.